வணக்கம் தமிழ் மக்களே. இன்னைக்கு ஒரு சின்ன கதை. மூணாவது வருஷ இறுதியில் கேம்பஸ் வரும். கேம்பஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்த ஜாபே அவளுக்கு பிடிச்ச ஜாப் தான் வந்தது. அந்த ஜாபில் அவள் செலக்ட் ஆகலை. நல்லா அட்டன் பண்ணா, ஆனால் செலக்ட் ஆகலை. அவளுக்குள்ளே ஒரு கேள்வி, நம்ம நல்லா தானே அட்டன் பண்ணோம், ஏன் இந்த ஜாபில் நம்மளால் உட்கார முடியல அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ளேயே நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டா. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வெறுக்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் செகண்டாக வந்த ஜாபில் வந்து கலந்து வெற்றி பெற்று அதில் வந்து அவளுக்கு வேலையும் கிடச்சிருச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஜாபை விட்டால் பார்த்தீங்களா, அதில் ஏன் நம்ம செலக்ட் ஆகலை, நம்மளுக்கு தகுதி இல்லையா அப்படின்னு அவளுக்குள்ள பல கேள்விகளை கேட்டுக்கிட்டா. அந்த கேள்வியில் அவளுக்கு ஒரு வாய்ப்பு மறுபடியும் கடவுள் மூலமாக வந்துச்சு. வந்த ஜாபை நம்ம எப்படியாச்சும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு ரொம்ப வந்து அவளையே வருத்திக்கிட்டா. எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா இது, இது கிடைக்கலன்னா அவள் வந்து ரொம்ப இதுவாகிடுவா போல இருக்குன்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சு. நான் வேண்டாத கடவுள் கிடையாது, நான் கடவுளுக்கு நிறைய வேண்டுதலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வந்துக்கலாம். ஆனால் எனக்கு யார்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சுன்னா கடவுள்கிட்ட தான். அதுக்கப்புறம் நான் கடவுள்கிட்ட நிறைய முறையிட்டேன், நான் நிறைய கேள்விகளை நான் கடவுளை கேட்டேன். அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து அன்றைக்கி அந்த ஜாப்குள்ளே போகிறாள். காலையில் ஏழு மணிலேருந்து ஈவினிங் பத்து மணி வரையும் இன்ட்ரியூ. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி அன்றைக்கே ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜாபில் வந்து அவள் செலக்ட் ஆகிட்டாள். அங்கே இன்டர்வியூ எடுத்தவங்க, உன்னை காலேஜில் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்புமா, ஒரு நல்ல பணியாளரை நாங்கள் இழக்க நேரிட காரணமாக இருந்தோம், எப்படியோ அந்த வேலையை நீ மறுபடியும் பிடிச்சிட்ட, எங்களுக்கும் சந்தோஷம் உனக்கும் சந்தோஷம் சொல்லி அவங்க வந்து அந்த ஜாபுடைய ஆர்டரை கொடுக்கும்போது அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஒரு வேலை கையை விட்டு போச்சோ இல்லை ஏதோ ஒன்று நம்ம கையை விட்டு போச்சோ, ஒன்றுக்கு நாலு வாட்டி முயற்சி எடுத்து பார்க்கலாம். அது நம்மளுக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். இன்னாருக்கு இன்னார் தான் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை துணையை மட்டும் கடவுள் நம்மளுக்கு அமைக்க போகிறது கிடையாது. இவங்களுக்கு இது கிடைக்கணும், இவங்களுக்கு இந்த வேலை தான் கிடைக்கணும், இவங்களுக்கு இந்த நேரத்தில் இது அமையணும் அப்படின்றதையும் எழுதி வச்சுருப்பார். இது எல்லாமே அமையிறது நம்ம செய்கிற பாவ புண்ணிய ஒவ்வொரு நாளும் நம்ம நினைக்கிற நினப்பில் கூட மாறுங்க. அதனால் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.